துஆ செய்யும் பொழுது, அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கும் பொழுது இந்த துஆவையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம ஹ்ஃபத்னா பிஹிஃப்திக மின் குல்லி ஷர்ரின் யா ஹைரல் ஹாஃபிதீன். மீண்டும் சொல்லுகிறேன், அல்லாஹும்ம ஹ்ஃபத்னா பிஹிஃப்திக மின் குல்லி ஷர்ரின் யா ஹைரல் ஹாஃபிதீன். பொருள்: பாதுகாப்பவர்களில் சிறந்தவனே, அனைத்து தீங்குகளிலிருந்தும் உன் பாதுகாப்பின் அரண் கொண்டு எங்களை பாதுகாப்பாயாக என்ற இந்த துஆவையும் நம்முடைய துஆக்களில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எல்லா விதமான விஷத்தை விட்டு, எல்லா விதமான ஷர்றுகளை, தீங்குகளை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும் என்பதாக சொன்னால் நிச்சயமாக நம்முடைய துஆக்களில் இதையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம ஹ்ஃபத்னா பிஹிஃப்திக மின் குல்லி ஷர்ரின் யா ஹைரல் ஹாஃபிதீன். பாதுகாப்பவர்களில் சிறந்தவனே, அனைத்து தீங்குகளிலிருந்தும் உன் பாதுகாப்பின் அரண் கொண்டு எங்களை பாதுகாப்பாயாக. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் பாதுகாப்பானாக. ஆமீன்.